கிட்டத்தட்ட இன்னையிலிருந்து முன்னூத்தி ஐம்பத்தி நாலாவது ஜீவசமாதி நாள் நம்ம கொண்டாடுறோம். அப்போ அதுல இருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி சுவாமி வந்து இந்த நிலப்பரப்புல தான் வாழ்ந்தாங்க. கும்பகோணம், மதுரை, தஞ்சாவூர்ல தான் வாழ்ந்தாங்க. அப்போ எல்லா இடத்து பெருமாளையும் போய் அவர் பார்க்க போகும்போது ரங்கநாதர் பெருமாள் பார்க்க வராங்க. அப்படி வரும்போது சாதுர்மிஷ விரதம் ஆரம்பிச்சிருது. அப்படி விரதம் ஆரம்பிக்கும் போது நம்மளுடைய ரங்கநாதர் கோயிலே மூணு மாசம் தங்கி வந்து சுவாமி விரதத்தையும் ஃபாலோ பண்ணி மூலராமர் பூஜையும் ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய சீடர்களுக்கு வந்து தேவையான ஞானத்தையும் கொடுத்து இங்கேயே ஒரு கிரந்தம் எழுதுறாங்க. கிருஷ்ண மஞ்சூரின்னு சொல்லி ஒரு கிரந்தம் எழுதுறாங்க. அந்த கிரந்தம் இன்னைக்கும் கூட வந்து மந்திராலயத்துல இருக்கு. அப்போ மூணு மாசம் தங்கின அந்த தூணு அந்த கிரந்தம்ல எழுதின இடம்ல இன்னைக்கு நம்ம ரங்கநாதர் கோயில நம்ம பார்க்கலாம். அப்போ ரங்கநாதருக்கு ரொம்ப டெய்லி வருவாங்க, காவேரி கரையில குளிப்பாங்க, ரங்கநாதர் தரிசனம் பார்ப்பாங்க. பேரானந்தமா அந்த மூணு மாசம் தன்னுடைய பக்தியை வந்து இந்த இடத்துல குருநாதர் வந்து வெளிப்படுத்தி இருக்காங்க. இப்போ ரங்கநாதர் மேல ராமனுக்கு பிரியம், ராமன் மேல ராகவேந்தருக்கு பிரியம், அப்ப ராமன் மேல ரங்கநாதருக்கு பிரியம், ரங்கநாதர் மேல ராமனுக்கு பிரியம். ராகவேந்திரர் ரங்கநாதருடைய பிரியரா மாறிட்டார், ரங்கநாதருடைய பிரியரா மாறிட்டார். அப்படிங்கிற பட்சத்துல ரங்கநாதரை எங்கேயுமே மறக்க மாட்டாங்க. இந்த ரங்கநாதர் பெருமாள் மேல பூஜை பண்ணி அந்த அந்த ஒரு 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 பெரிய பிரியம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம மடத்துல இன்னைக்கு நீங்க மந்திராலய மடத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா மரகத கல்லையே ரங்கநாதர் ஒருத்தர் இருப்பார். மரகத கல்லையே விலை உயர்ந்த கல்ல ரங்கநாதர் இருப்பார். ரொம்ப குட்டி விக்கிரகம், ராகவேந்திர சுவாமி பூஜை பண்ண விக்கிரகம், சுவாமியை பூஜை பண்ண விக்கிரகம் இன்னைக்கும் இருக்கு. நரசிம்மர் ஒருத்தர் இருக்காங்க, மூலராமன் இருக்காங்க, உடுப்பி கிருஷ்ணர் ஒருத்தர் இருக்காங்க, வேதவியாசர் இருக்காங்க. இந்த மரகத மரகதத்திலேயே உள்ள ரங்கநாதர் இருக்காங்க, அங்க நீங்க பார்க்கலாம். அப்போ சுவாமி வந்து இங்க வந்து சுவாமி சமாதி ஆயிட்டாங்க. சமாதி ஆனதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஆஹ் போன நூற்றாண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலா நாலான்னு தெரியல, இங்க உள்ள ஒரு ஒருத்தருடைய பக்தர் கனவுல எனக்கு இங்க ஒரு கோயில் நீங்க வைக்கணும் அப்படின்னு. சுவாமி ஏற்கனவே உங்க சீடர்கள்லாம் இங்க இருக்காங்க, என் சீடர்கள் பக்கத்துலதான் நீங்க வைக்கணும், எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னா அங்க ஒரு அரச மரம் இருந்தது. அந்த அரச மரத்துக்கு அடியிலே என்னை வைங்க, அந்த அரச மரம் எங்க இருக்கோ அங்கேயே வைங்கன்னு சுவாமி சொன்னாரு. அரச மரம் வந்து ரொம்ப படர்ந்து இருக்கனால அங்க நம்ம வெட்டி வைக்க முடியாது சுவாமி சொன்னோம்னா அந்த அரச மரம் இன்னும் ஏழு நாள்ல என்ன ஆகும், பட்டு போயிரும் சொன்னாங்களா. அப்ப பெரிய அரச மரம், வெட்டவே முடியாத அரச மரம் மேல இருந்தே பட்டு வந்துச்சாம். அப்ப மரத்தை அகட்டிட்டு அதே இடத்துல பிருந்தாவனம் வச்சாங்க. சரி, பிருந்தாவனம் வச்சாச்சா இல்ல, தன்னுடைய சீடர்கள் பக்கத்துல சுவாமி வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய லீலை இருக்கு. இதுதான் காரணம் சுவாமி இங்க வந்ததுக்கு. அந்த இடத்துல அவர் குளிக்க போன காவேரி கரை, அதனால அந்த கரையிலேயே அவர் இருந்து சீடர்களுக்கு வந்து அப்போ நம்ம வந்து கோபி சந்தனம் பன்னெண்டு இடத்துல இட்டுக்குவோம். குளிச்ச இடத்துல ஈர உடம்போட நம்ம பன்னெண்டு இடத்துல இட்டுக்கணும், மடியோட பண்ணணும். அப்ப சுவாமி அதே இடத்துல ஒரு பீடத்தை போட்டு கோபி சந்தனம் இட்டு மூலராமனுக்கு சில கைங்கரியம் எல்லாம் பண்ணி அங்கேயே சந்தியா வந்தனம் பண்ணி சன்னியாசிகளுக்குள்ள அந்த கர்மங்கள்லாம் நம்ம பண்ணணும்ல, அதையெல்லாம் அங்க பண்ணிட்டு தான் ரங்கநாதரை பார்க்க வருவார். அப்போ அவர் இருந்த இடத்துல இன்னைக்கு கோயில் இருக்கு. யார் இருந்த இடத்துல? ராகவேந்திர சுவாமி வாழும் காலத்துல அந்த இடத்துல இருந்தார், அதே இடத்துல கோயில் இருக்கு. சரி, சுசீந்திர தீர்த்தர் வந்து சமாதி மந்திராலய மடத்துல சுவாமி வந்து சமாதி ஆயிட்டாங்க ஆயிரத்தி அறுநூத்தி எழுவத்தி ஒண்ணு. அப்போ அதுல இருந்து ஆயிரத்தி எண்ணூ ஆயிரத்தி எண்பத்தி எட்டுல வந்து இந்த சமாதி, சுசீந்திர தீர்த்த சமாதி. அப்ப எழுவத்தி ஒண்ணு டு எண்பத்தி எட்டு எத்தனை வருஷம்?
எழுபத்தி ஒண்ணு, எழுபத்தி ஒண்ணுல இருந்து எண்பது, பதினெட்டு வருஷம். பதினெட்டு வருஷம் கழிச்சு சுசீந்திரர் வந்து இங்க வந்து சமாதி ஆகிறார். ஏன் அப்படின்னா குருநாதருடைய விருப்பம். யாருடைய விருப்பம்? குருநாதர் விருப்பம். என்னுடைய தேகங்கள்லாம் ஒரு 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 காலத்தை எட்டிருச்சு, இப்ப நான் வந்து சன்னியாச ஆசிரம இன்னொருத்தருக்கு கொடுத்துட்டு நான் எங்க போய் சித்தி ஆகணும்னு சொல்லி சுவாமிகிட்ட கேட்கிறாங்க. சுவாமிகிட்ட கேட்கும்போது தன்னுடைய பிரியமான சீடனுக்கு நீங்க ஸ்ரீரங்கம் போங்க அப்படின்னு சொன்ன உடனே அங்கிருந்து யாத்திரை வந்து இங்க சில காலம் தங்கி தன்னுடைய தேக யாத்திரை இங்க முடிச்சுக்கிட்டாங்க. முதல் பிருந்தாவனம் ராகவேந்திர சுவாமிக்கு அப்புறம் நம்மளுடைய ராகவேந்திர மடத்திலிருந்து வந்த முதல் சன்னியாசி அவர். அதுக்கப்புறம் தன்னுடைய தம்பி ரெண்டாவது சன்னியாசி, மூணாவது தன்னுடைய தம்பி. சோ இந்த தியாகத்தை நம்ம பார்க்கணும். ஆஹ் சன்னியாச வாழ்க்கைங்கிறது வந்து நம்ம நினைக்கிற மாதிரிலாம் ரொம்ப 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 சூப்பரான வாழ்க்கை கிடையாது. பிடிச்சதை சாப்பிட முடியாது, விருப்பப்பட்டதை நினைக்க முடியாது, பிடிச்சதை சாப்பிட முடியாது. நம்ம நினைக்கிறோமே, இப்ப நம்மள கண்ணா பின்னா நினைக்கிறோம்ல, அப்படிலாம் நினைக்க முடியாது. அனைத்தையும் கட்டுப்படுத்தணும். எப்படி படுத்தணும்? அனைத்தையும் கட்டுப்படுத்தணும். சரி, இதை உடலை கட்டுப்படுத்தினா போதுமா? நம்ம என்ன கொள்கையை ஃபாலோ பண்ணணுமோ அதை பிரச்சாரம் பண்ணணும். பிரச்சாரம் பண்ணா போதுமா? அது படி நடக்கிற மக்களை தயார்படுத்தணும். தயார்படுத்தினா போதுமா? அது இல்ல. நாம எப்படி வாழ்றோமோ நம்ம வாழ்க்கையை பார்த்து தான் பின்னாடி வர்றவன் வாழ்வான். அப்ப இதுக்கெல்லாம் எவ்வளவு பெரிய வேலை. அப்போ ஒரு சன்னியாசி எப்படி வாழணும்? அப்ப அதுக்காக நம்மளுடைய பூர்வத்தை பாதுகாக்க, நம்மளுடைய அடையாளத்தை பாதுகாக்க ஒரு குடும்பத்துல அடுத்து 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 மூணு சன்னியாசி நமக்காக வந்திருக்காங்க. அந்த தியாகத்தை நம்ம என்ன சொல்றோம்? ஒரு பிள்ளைய மடத்து கொடுங்கன்னு சொல்லி கேட்டோம்னா ஆத்தி என் புள்ளைன்னு சொல்லி கூட்டிட்டு எல்லாரும் ஓடுவீங்க. கோயில்ல வந்து பக்தி செய்யட்டும், இல்ல வந்து கொஞ்சம் முழுகட்டும், கொஞ்சம் வந்து அதை பண்ணட்டும் இதை பண்ணட்டும் அப்படின்னா பண்றவங்க பண்ணட்டும், என் புள்ள படிக்கட்டும் அப்படிங்கிறாங்க. பண்றவங்க பண்ணட்டும், என் புள்ள என்ன பண்ணட்டும், படிக்கட்டும் அப்படிங்கிறாங்க. சரி படிக்கட்டும், சரி படிச்சா வந்து ஐஏஎஸ் ஆயிரம் கலெக்டர் ஆயிரம் சொல்ல ஃபீனா தான் போறேன். எங்க போறேன்? ஃபீனா தான் போறேன். சரி, நல்ல ஒழுக்கங்களை கற்று நல்ல பக்திமானா இருந்து மனித பிறவினுடைய நோக்கம் என்னன்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் போய் படிச்சு, சரி நல்லா படிக்கலாம், அரசாங்க வேலைக்கு போகலாம், மக்களுக்கு சேவை பண்ணலாமே, லஞ்சம் வாங்குறேன், நல்லா படிக்கலாம், மக்களுக்கு சேவை பண்ணலாம். யாராச்சும் இன்னைக்கு அரசு அதிகாரி சேவை பண்றாங்களா? என்ன பண்றாங்க? ஒண்ணு அதிகாரம் பண்றாங்க, இல்லைன்னா அப்போ படிச்சவன் பாட்டை கெடுத்தான், எழுதுனவன் ஏட்டை கெடுத்தாங்கிற மாதிரி என்ன பண்றாங்க? அறநெறியா படிச்சவன் வாழல. அப்போ படிக்காத முட்டாள் அறநெறியா வாழ்றான். படிக்காத முட்டாள் எப்படி வாரான்? அறநெறியா வாழ்றான். ஆனா படிக்கிறத தான் விருப்பப்படுறாங்களோ ஒழிச்சு ஒரு அறநெறியோட வாழ்றது யாரும் விருப்பப்படல. பணம் சம்பாதிக்கிறது இங்க ரொம்ப முக்கியம்தான். ஆனா எல்லா பிறப்புக்கு பின்னாடி ஒரு ரகசியம் இருக்கு. ஒரு ஆணுக்கு பெண்ணுக்கு பின்னாடி ரகசியம் இருக்கு. நான் ஏன் இந்த உடம்பை எடுத்தேன்?
அப்போ அந்த ரகசியம் என்ன அப்படின்னா, எதுக்காக நான் வந்தேன், அதுதான் கேள்வி. இப்போ வந்த வேலையை விட்டுவிட்டு எந்தெந்த வேலையை நம்ம பார்த்துக்கிட்டு தெரிஞ்சோம்னா என்ன அப்படின்னா, அதெல்லாம் வந்து இது வேற ஒரு பேச்சு. அந்த பேச்சு நம்ம வந்து கிளாஸ்ல தான் பேசணும். அப்போ நம்ம வந்து இப்படி எல்லாம் இருக்கிற உலகத்துல ஒரே குடும்பத்துல மூணு சன்னியாசி, நமக்காக தியாகம், ஜீவ சமாதி, சமாதி, அதுக்கப்புறம் சன்னியாச கூட்டம், நமக்காக இன்னை இறுதி சன்னியாச கூட்டம் வாழ்ந்துகிட்டு இருக்கா அப்படின்னா நம்மளுடைய தலைமுறையை பாதுகாக்க, நமக்கு ஞானத்தை கொடுக்க, நம்மளுடைய சொத்துக்களை பாதுகாக்க. சன்னியாசிகளும் தேனீக்கள், தேனீக்கள் இருக்குல்ல, தேனி, தேனி, தேநீர் இல்ல,
தேனி
குற்றம் தேனி.
தேனி, தேனியும் சன்னியாசியும் இல்லைன்னா அந்த உலகத்தை நம்ம வாழ முடியாது.
தேனி
தேனி மட்டும் இந்த பூமியில இருந்து அழிஞ்சு போச்சு அப்படின்னா மனித கூட்டத்துக்கு எதுவுமே கிடைக்காது, மனித கூட்டம் செத்து போயிடுவாங்க. இது சயின்ஸ். அதே மாதிரி சன்னியாசி இல்லை அப்படின்னா, சன்னியாசி ஆழ்வார்கள் ஆச்சாரிய பெருமக்கள் இல்லை அப்படின்னா நாமெல்லாம் மிருகமா மாறிடுவோம், மிருகமா மாறிடுவோம், மிருகமாவே மாறிடுவோம்.
நிச்சயம் ஒழுக்கம் இல்லாம போயிடும்.
இன்னைக்கு எங்கேயோ ஒரு இடத்துல அவங்க தபஸ் பண்றதுனாலதான் நம்ம ஏதோ மனுஷனை நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நாலு வார்த்தை ஏதோ சொல்றதுனால ஒருத்தன்ட்ட கேட்டு ஒருத்தன்ட்ட கேட்டு ஒருத்தன்ட்ட கேட்டு ஏதோ நம்ம பழக்க நம்ம நல்ல விஷயத்த ஃபாலோ பண்றோம். எங்கேயுமே அவங்க இல்லை அப்படின்னா நம்ம அடுத்த சனமே நம்ம எல்லாம் மிருகமா மாறிடுவோம். அதே மாதிரி தேனீக்கள் இல்லை அப்படின்னா மொத்த உலகம் அழிஞ்சிடும். இதுவும் சயின்ஸ். நீ பார்த்திருப்பீங்க தேனி எவ்வளவு முக்கியம். ஏன் அப்படி சொல்றாங்க?
மலர் திசை
மகரந்த சேர்க்கை எதுக்காக? அதுக்காக இல்லை, எதுக்காக மகரந்த சேர்க்கை? எதுக்காக? சரி, தேனி எதுக்காக நடக்குன்னா சுவாசத்துக்காக.
தாவர உற்பத்தி,
எதுக்காக?
சுவாசத்துக்கு
சுவாசத்துக்காக. மூலம் அங்க இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது, சுவாசத்துக்காக.
தாவர
சுவாசம் எங்க இருந்து, நமக்கு உள்ள சுவாசம் எங்க வருது? எங்க இருந்து வருது?
மகரந்தம்
எங்க இருந்து வருது? காத்துல இருந்து வருதா?
காட்
மரத்துல இருந்து கிடைக்குது. நம்மளுடைய சுவாசம் எங்க இருந்து கிடைக்குது?
மரத்துல இருந்து
அப்போ அது வந்து உயிர் வாழ எது தேவை? மகரந்தம் தேவை. அது உயிர் வாழ எது தேவை? ஆஹ் அது தேவை. அதுக்கு எது தேவை?
தேனி.
தேனி தேவை.
தேனி இல்லைன்னா இவ்வளவு தாவரங்கள் வந்து வந்திருக்கவே முடியாது, வந்திருக்க முடியாது.
உம் வளராது, முடியாது.
இங்கிருந்து இப்போ இந்த பூவில் உட்கார்ந்த உடனே இதோட மகரந்த சேர்க்கை அங்கே போய் உட்காரும்.
யானையும் தேனீக்களும் முக்கிய காரணம்.
சூழல் சூழல்
சேர்த்து விட்டுரும். ஆமா, யானையும் தேனியும் இல்லை அப்படின்னா இப்போ இப்படி வனங்கள்லாம் உருவாகாது. இந்த வனங்கள்லாம் உருவாகாது. ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொன்றும் அழிஞ்சு போயிடும். அதனால அது ரொம்ப முக்கியம். சரி, அப்புறம்
தேனியுமே நெருக்கி அழிஞ்சு வச்சுக்காங்க.
அழிஞ்சிருச்சு, நிறைய அழிஞ்சிருச்சு.
ஆமா, இந்த
ஐயா, திருக்கோளக்குடின்னு சொல்லி ஒரு கோயில், சிவாலயம் இருக்கு.
ம்
அங்கே வந்து தேனீக்கள் தான் காவல்.
காவல் சபாஸ்.
ஒரு ஒருத்தவங்க ஒரு வசமெல்லாம் உள்ளே வந்துட்டாங்கன்னா அவங்கள கொட்டிக்கிட்டே கொண்டு போய் வெளியே தள்ளிடணும்.
ஆஹா, நிறைய பேர் அந்த கோயிலுக்கு கூட்டிட்டு போகணுமே.
இப்போ நடக்குதாரு. ஆமாம்
யாரெல்லாம் அதிகம் பொய் சொல்லுவீங்களோ வாங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு வருவோம்.
ஆமாம்,
சாமி சாமி ஹெல்மெட் போட்டுக்குவோம் சாமி.
ஆகஸ்ட் மாதத்துலயும் ஒரு
இதெல்லாம் இதெல்லாம்
பாருங்க, அதுக்கு ஒரு ஆப்ஷன் வச்சிருக்காங்க.
ஆப்ஷன் ஆப்ஷன் இருக்கு.
ஏமாத்துறது, இதெல்லாம் ஏமாத்துறது.
ஆஹ் பாகவதத்துல ஒரு ஸ்லோகம் இருக்கு. பூமாதேவி வந்து பகவான்கிட்ட போய் பிரார்த்தனை பண்றாங்க. இந்த உலகத்துல வந்து மிக ஆபத்தான நிறைய விஷயங்கள் நீங்க படைச்சிருக்கீங்க, இருந்த பட்சத்துல நான் பெருசா சுமையா நினைக்கிறது பொய் அப்படிங்கிறாங்க. எதை? பொய். இந்த உலகத்துல நான் எதை எந்த கொடுமை பண்ணாலும், மனிதர்களோ இல்ல உலகத்துல உள்ள எந்த மிருகமோ உலகத்துல படைக்கப்பட்ட எதுவும் எந்த கொடுமை பண்ணாலும் அதை நான் ரொம்ப சுகமா தாங்கிக்குவேன். பொய் பேசுற மனுஷனை மட்டும் என்னால தாங்க முடியல, அவன் நடந்தானா என் திருமேனி எரியுது அப்படிங்கிறாங்க. அப்போ பொய் எவ்வளவு பெரிய பாவம்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். நம்ம வாயில பொய் சக்கரை பொங்கல் மாதிரி இருக்கு. நம்ம வாயில பொய் எப்படி இருக்கு? சக்கரை பொங்கல் மாதிரி இருக்கு. பொய் பேசுற நபன், அந்த நபர் வந்து அப்படி நடந்து போனா பூமாதேவினுடைய உடம்பு என்ன பண்ணுதான்? எரியுதான். அப்புறம் அப்படி ஒரு நபரை ரொம்ப நாள் நம்மளை தாங்க மாட்டான். எங்க வாய்ப்பு கிடைக்குதோ புதைச்சிடுவான். எங்க வாய்ப்பு கிடைக்குதோ புதைச்சிடுவான்.
ஹெல்மெட் போட்டாலும் விட மாட்டாங்க.
விட மாட்டான்.
அப்ப நம்ம பறந்துகிட்டே போறதுக்கு ஏதாவது வழி பண்ணிடுவோமா?
பொய்யே பேசாதவருடைய உடம்பு மிதக்கும்.
சரி
பொய்யே பேசாதவருடைய உடம்பு மிதக்கும். அதனாலதான் தர்மன் வந்து வாழ்நாள்ல பொய்யே பேசல. அவனுடைய கால் வந்து ஆறு அடி மேலதான் இருக்கும், அவனுடைய கால் கீழே இருக்காது. அவனுடைய அவனுடைய உடம்பு ஆறு ஆறு இன்ச்சு சாரி ஆறு அடிங்கிற ஆறு இன்ச்சுக்கு மேலதான் அவனுடைய உடம்பு மிதந்துகிட்டே இருக்கும். இவ்வளவுக்கு மனுஷன், இவ்வளவுக்கு மனுஷன். அவனுடைய ரதம், அவனுடைய ரதமும் ஆறு இன்ச்சு மேலதான் மிதக்கும், தரையில ஓடாது. அவனுடைய காலும் ஆறு இன்ச்சு மேலதான் நடக்கும். அவன் ஆகாயத்துல நடந்து வருவான், நம்மள மாதிரி தரையில நடக்க மாட்டான். பொய்யே பேசாத, பகவான் கிருஷ்ணர் சொல்லியும் பொய் பேசாத.
சரி. அது பொய் பேசாம இருக்கும்போது அந்த அந்த உடம்பு அந்த கணம் இல்லாம இருக்கும் இதயத்துல.
உம் ஆஹ் பதட்டம் இருக்காது, கணம் இருக்காது, அப்படி ரொம்ப கூலா இருக்கலாம், பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
அந்த அதை
ஆஹ் அப்படிதான். பொய் பேசலைன்னா அந்த உடம்பு வந்து பேப்பர் மாதிரி இருக்கும். பொய் பேசணும்னா அந்த உடம்பு யானை மாதிரி இருக்கும்.
தம்பி இப்போ பொய் பேச இப்போ பொய் பேசாம இருக்க முடியாது.
தம்பி இன்னொரு கேன் வாங்கிட்டு போயிருங்க தம்பி.
இருந்த பட்சத்துல நம்ம அறநெறியில வாழணும் அப்படின்னா கொஞ்சம் நம்ம அதை கனவு கொஞ்சம்
ஏன்னா இப்ப பொய் பேசலன்னா பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறான், பொய் பேசலன்னா வியாபாரம் பண்ண முடியல, பல இது எல்லாமே
வாழ்க்கைய
இல்ல இல்ல இது எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இல்ல நம்ம நம்ம எல்லாரும் எப்படி பாக்குறோம் அப்படின்னா பௌதிகமா தான் பாக்குறோம் இந்த வாழ்க்கைய.
இருக்கு. பொய் பேசலன்னா வியாபாரத்தை பண்ண முடியல, பொய் பேசலன்னா வேலைக்கு போக முடியல.
நம்மளுடைய நோக்கமே ஆன்மீகம் தானே.
இப்போ வந்து இப்படி ஓடிக்கிட்டு இருக்க சூழ்நிலை ஓடிக்கிட்டு தான் இருக்குமா?
ரெண்டு கேன் கொண்டு கூட ரெண்டு கேன்
வாழ்க்கையவே சீரழிச்சிடும். பொய் சாட்சி சொல்றது, இல்லாதது இருக்குன்னு சொல்றது, அது பெரிய இது. அதே சமயத்துல ஒரு நல்லதுக்காக ஒருத்தன் மனைவியை வந்து வெட்டாவில் வச்சுட்டு விரட்டிட்டு வருவேன். இப்போ உள்ள வச்சுட்டு என் பொண்டாட்டி வந்தாலான்னு கேட்டீங்களே, என் மனைவி இல்லை, அவளை காக்குறதுக்காக அந்த நேரத்துல சொல்ற பொய் அது நன்மைக்காக சொல்றது.
இல்ல பொதுவா நம்ம எடுத்துக்கலாம். நம்ம பொய்ங்கிற பட்சத்துல நம்ம வந்து நம்ம வந்து பௌதிக வாழ்க்கைக்காகத்தான் நம்ம பேசுற மாதிரி இருக்கு. மனித வாழ்க்கையோட நோக்கம் என்ன? இறைவனை உணர்வது, இறைவனை அடைவது.
பெரும்பாலும் அதிகபட்சம் தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் வியாபாரத்துக்காக பொய் சாமி,
அதுதான் கலி.
இப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்குமா? எவ்வளவு நாள்
வியாபாரத்துக்காக பொய் பேசலாமா? ஒரு செட்டியார்
கலியுகம் அழியிற வரைக்கும் ஓடித்தான் இருக்கும்.
இன்னும் ஒரு அஞ்சு லட்சம் நா- நாலு
வியாபாரத்துக்காக மட்டும்தான் போய் பேசுவா. அழிஞ்சதே முடியுமா?
இன்னைக்கு இல்ல நிறைய பேர் இல்ல இன்னைக்கு நிறைய பேர் எதோ காரணங்கள் சொல்லி வந்து தான் செய்யற தவறுகளுக்கு வந்து நியாயம் ஆயிரம் சொல்லலாம், ஆயிரம் நியாயம் சொல்லலாம்.
லட்சத்தி தொண்ணூத்தஞ்சு வருஷம் இருக்கு.
தப்பு தப்புதான், அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. தப்பு தப்புதான். நான் வியாபாரத்துக்காக சொல்றேன், இல்ல என் பொண்டாட்டிக்காக சொல்றேன், என் பிள்ளைக்காக சொல்றேன். இதை வந்து ராமாயண காலகட்டத்திலேயே ரத்னாகரன் அப்படிங்கிற ஒரு வேடவன் செஞ்ச தவறுக்காக நாரத ரிஷி உணர்த்திட்டு போயிட்டாங்க. தன்னுடைய பொண்டாட்டி பிள்ளைகளுக்காக கொள்ளையடிச்சார், அம்மா அப்பா காப்பாத்துற கொள்ளையடிச்சார். நீ செய்யறதெல்லாம் பாவப்பான்னு சொன்னாரு. நான் பாவம்லாம் ஒண்ணும் செய்யல, என் பொண்டாட்டி பிள்ளையை காப்பாத்துறதுக்காக நான் வந்து என்ன பண்றேன், உழைக்கிறேன் அப்படின்னாரு. உழைப்புனா என்ன? அடுத்தவன்ட்ட பொய் சொல்லி அடுத்தவன்ட்ட இருக்கிறத புடுங்கிறது, அடுத்தவன்ட்ட இருக்க எடுக்கிறது உழைப்பா? உன் பொண்டாட்டி பிள்ளைகளை நீ வாழ வைக்கணும் அப்படின்னா நியாயமா நேர்மையா நீ சம்பாதி சொல்ல பட்சத்துல இது எனக்கு உழைப்பு தான் அப்படி சொல்லி திருடுறதா என்ன சொல்றாரு, உழைப்புன்னு சொல்றாரு. இப்போ நாம வந்து லாபங்கிறத அன்னைக்கு திருட்டு. நம்ம லாபங்கிறத என்ன பண்றோம், திருட்டு தானே. இப்போ ஒரு பொருளை லாபம் வைக்கிறோம் அப்படின்னா அது என்ன என்ன தனம், திருட்டுத்தனம் தான். அப்போ அது அன்னைக்கே சொல்றாரு. சொல்லும் பட்சத்துல
அமைதியா இருங்கம்மா, அமைதியா இருங்கம்மா.
யாரு போன்ல பேசுறதா கொஞ்சம் இங்கே கவனி.
அன்னைக்கே சொல்றாரு. அப்படி சொல்லும் போது வந்து நம்ம என்ன பண்ணணும்? அப்ப இந்த பாவத்துல வந்து பொண்டாட்டி பிள்ளைகள் பங்கு உண்டான்னு கேட்கும் போது பொண்டாட்டி பிள்ளை என்ன சொல்லுது, ஒரு புருஷன் வந்து எனக்கு உழைச்சி போடணும், புள்ள என்னை நீ அப்பா என்னைய பாத்துக்கணும். தாய் தந்தை என்ன சொல்றாங்க, மய என்ன உன்னுடைய கடமை என்னை நீ பாத்துக்கணும், அப்ப நீ நேர்மையா உழைப்பே திருடுவே எனக்கு தெரியாது, பார்க்க வேண்டியது உனது பொறுப்பு அப்படிங்கிறாங்க. இருந்த பட்சத்துல வந்து உன்னுடைய பாவத்தை எங்களால ஏத்துக்க முடியாதுன்னு சொல்ல பட்சத்துலதான் வால்மீகி ரிஷியா அவர் மாறுறாரு. என்ன யாரா மாறுறாரு?
வாழ்வு
வால்மீகி ரிஷியா மாறு. அப்போ மனித வாழ்வுடைய நோக்கம் இறைவனை உணர்வது, இறைவனை அடைவது. அப்போ அதுக்கு வந்து அது நோக்கி தான் நம்ம பயணப்படணுங்கிற ஒழுசு. இதுவெல்லாம் இப்படி நம்ம வாழணும்னு ஆசைப்படணும் போய் சொல்லிதான் ஆகணும். வாழ்க்கை நல்லா வாழணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அண்ட புழுகு புழுகணும். என்ன புழுகு புழுகணும்? அண்ட புழு. பொய்லாம் சொல்லக்கூடாது.
தப்பிக்கிற அளவுக்கு போய் பேசலாம், தப்பிக்கிற அளவுக்கு போய் பேசலாம், தப்பிக்கிற அளவுக்கு போய் பேசலாம், பேசலாம்.
ஐயா தப்பிக்கிற அளவு பேசலாமா?
தப்பிக்க முடியாத பேச்சு
சரி அப்படியே பேசிட்டு போங்க.
சீக்கிரம் மண்டை மண்ணுக்குள்ள போயிடும்.
ஆனா இன்னைக்கு லெவல்ல நம்ம எல்லாரும் அண்ட புழு புழுகுறோம். ஆமாவா இல்லையா? நம்ம வாட்டுக்கு அண்ட புழு புழு அண்டாவில புழு வந்துடாம எதுக்கு எடுத்தாலும் பொய், எதை சொன்னாலும் பொய். என்னக்கா கடைக்கு போயிட்டு வந்தீங்களா? இல்ல கடைக்கு போயிட்டு வரல, பக்கத்து வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். உண்மையில கடைக்கு தான் போயிட்டு வந்திருப்பேன், தெரிஞ்சுதான் அவன் கேட்பாங்க. நம்ம என்ன சொல்றது, என்ன சொல்றது? கடைக்கு போல பக்கத்து வீட்டுக்கு போயிட்டு வந்தேன் அப்படிங்கிறது. என்ன பேங்கா போயிட்டு வந்தேன்? ஐயோ நான் ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தேன். பேங்க்லாம் பேங்க்லாம் போயிட்டு வரல, ஏன்னா பணம் எடுத்துட்டு வந்தா தெரிஞ்சிருமா? நான் கடைக்கா போயிட்டு வந்தேன்? இல்ல நான் வேற மல்லிகை கடையில போயிட்டு கடன் வாங்கிட்டு வரேன். ஆல்ரெடி நான் கடையில போய் என்ன எடுத்து வந்திருப்பான்?
நகர்
நகை எடுத்துட்டு வந்திருப்பான். இப்ப என்ன சொல்லுவான்? மல்லிகை கடையில கடன் வாங்கி நான் சாமான் வாங்கிட்டு வரேன்னு சொல்லுவான். அப்ப பாருங்க மனுஷன் எப்படிலாம் போய் சொல்றான் அப்படின்னு.
ஸ்பிரிச்சுவல் லைன்ல நம்ம
நம்மளை திருப்திப்படுத்திக்கலாம், திருப்திப்படுத்திக்கலாம். இப்போ இதுக்கு இதுக்கு நம்ம ஒப்பினா நம்ம யாரை எடுக்கலாம்? சன்னியாசிகள், ஆச்சாரியார்கள், அந்த மாதிரி குரு பரம்பரை தான் எடுக்கலாம். அவங்க எந்த சூழ்நிலையுமே தன்னை வந்து என்ன பண்ணிக்கல, ஆஹ் எந்த இடத்துலயும் வந்து அவங்க வந்து அந்த அது அது பண்ணவே இல்லை. அப்படி பார்க்கும்போது நம்ம வந்து நம்ம இதுல எல்லாம் கவனமா இருக்கணும்னு தானே தோணுது, இதுல எல்லாம் கவனமா இருக்கணும்னு தோணுது. அரிச்சந்திர இப்ப நான் போன வாரம் கூட சொன்னல, தன் தன்னுடைய தந்தையினை தந்தையினுடைய மரணம் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு பிரகலாதன் வந்து சுகமா ஆனந்தமா இருக்காரு. தன்னுடைய மகனுடைய இறுதி கடமையை முடிக்கிறதுக்கு அரிச்சந்திரன் தன்னுடைய மகன் தான் தெரியுது அப்படிங்கிற பட்சத்துல காலம் சொல்லுது அவர்கிட்ட, ஒரே ஒரு பொய் சொல்லு, உன்னுடைய மகனை நீ இழந்த செல்வத்தை திரும்ப தர சொல்ல. ஒரு பொய் சொல்லல அரிச்சந்திரன். அரிச்சந்திரன் வந்து ஒரு பொய் சொல்லல. குந்தி மகாராணி இந்த உலகத்துல உள்ள எல்லா பெண்களுடைய கஷ்டத்தை தாங்கிக்கிறாங்க தாங்கிக்கிறாங்க. இருந்த பட்சத்துல ஆனந்தமா இருக்காங்க, ஆனந்தமா இருக்காங்க. நான் போன வாரம் கூட இதை நான் பாடமா நடத்துறேன். அப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில கூட அவங்க பொய் சொல்லல, இந்த மாதிரி சூழ்நிலையில கூட தன்னுடைய தந்தைன்னு அப்படின்னு உறவு கொண்டாடல. ஆஹ் இந்த மாதிரி இடத்துல கூட வந்து அவங்க வந்து தன்னுடைய சுயத்துக்காக வாழல, உலகத்தில் உள்ள எல்லா பெண்களுடைய துன்பத்தையும் தான் வாங்கிக்கிறேன், எல்லா பெண்களும் சுகத்தை கொடுங்கன்னு சொல்லி ஒரு பெண் கேட்கிறா. சோ அப்ப அந்த இடத்துல கூட அவங்க வந்து தன்னுடைய செல்ஃப் யூஸ் யூஸ் பண்ணல, தான் வாழணும்னு அவங்க நினைக்கவே இல்லை. அப்போ தருமத்தை நிலைநாட்ட தருமத்துக்காக என்ன பண்ண முடியுமோ தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்காங்க. சோ நம்ம பக்தனா வாழணும் அப்படின்னா மாறித்தான் ஆகணும். நான் என்னையே எடுத்துக்கலாமே, நான் நார்மலா தம்பிகள் மாதிரி இருக்கும்போது செஞ்ச செயலுக்கும் இன்னைக்கு நான் வந்து பக்தியில முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்போது என்னுடைய எண்ணங்கள் மாற்றம் இருந்தா தான் நான், மாற்றம் இல்லையா ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லி தன்னை திருப்திப்படுத்திட்டு திரும்ப திரும்ப அதுக்குள்ளேயே விழுந்துகிட்டு இருந்தோம்னா அது நான் இல்லை. அப்ப நம்மளை வந்து அந்தந்த இடத்துல சில இடங்கள்ல நம்மளை வந்து சாட்சியா நின்று வேடிக்கை பார்க்கத்தே வேணும். எல்லாரையும் மாதிரி நான் இருக்கேன்னா இல்லை எனக்குள்ள ஏதாச்சும் மாற்றம் இருக்கா, நானே கேள்வி கேட்கணும், போய் சொல்றேன்னா தவறான செயல்கள் இருக்கா, அப்படி என்ன பண்ணணும், சார்ஜ் பண்ணணும். பக்தனுடைய வேலை இது. அப்படி பண்ணாதான் நம்ம பக்தி என்ன ஆகும், யோகமா மாறும். பக்தி யோகமா மாறும். பகவானை திருப்திப்படுத்தணும். சரி, இது எதுவுமே பண்ணலையா, மூணே மூணு வார்த்தை தான். என்ன வார்த்தை? இது எதுவுமே பண்ண எனக்கு வந்து சூழல் இல்லை, இருந்த பட்சத்துல நான் ஏதாச்சும் பண்ண விருப்பப்படுறேன். பகவானுடைய திருவுள்ளம், பகவானுடைய வார்த்தை, பகவானை திருப்திப்படுத்துங்க. இதை மூணை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு முக்தி. பகவானுடைய திருவுள்ளம் என்னன்னு தெரிஞ்சு அந்த வேலையை மட்டும் நம்ம செய்யணும். பகவான் வார்த்தை என்னன்னு தெரிஞ்சுன்னா அந்த வார்த்தையை மட்டும் அப்படியே ஃபாலோ பண்ணணும். பகவான் என்ன நினைக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சு அந்த விஷயத்தை நம்ம ஈடுபட்டோம் அப்படின்னா அதனால நமக்கு முக்தி கிடைக்கும். இப்படி நம்ம வாழலாம். இது வந்து நமக்கு விளக்கு தான்.
அது மூணுமே வந்து நேர்கோட்டு தானே
நேர்கோடு தான் ரொம்ப டஃப். அது மூணுமே ரொம்ப நேர்கோடு, ரொம்ப டஃப்.
சத்திய தர்மத்தை தானே சொல்லுது.
ஆமா, அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை.
அதை செய்ய
பகவான் ஒரு நாளும் அதர்மத்துக்கு கை கொடுக்கவே மாட்டார். அப்ப பகவானுடைய திருவுள்ளம் அப்படி தெரிஞ்சு நம்ம அதர்மத்துக்கு நம்ம போக மாட்டோமே,
அவருடைய வார்த்தையை கடைப்பிடிக்க சொல்லுது.
கடைபிடிக்க சொல்றாரு. அப்ப அவருடைய வார்த்தை ஒரு நாள் வந்து வீழ்ச்சியான செயல்களே இருக்காது, மேன்மையான செயலா தான் இருக்கும். அப்ப நம்ம அதுக்குள்ள போனா யோகத்துக்குள்ள போயிட்டோம்னு இருக்கும். பகவான் என்ன நினைப்பாங்க, நம்மள மாதிரி நினைப்பாங்க, உயர்ந்த கருத்துக்களை தான் நினைப்பாங்க, உயர்ந்த விஷயத்தை நினைப்பாங்க. அப்ப அவருடைய திருவுள்ளத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம உயர்ந்த வேலையில தான் ஈடுபடுவோம், நம்ம வந்து தாழ்ந்த வேலையில நம்ம ஈடுபட மாட்டோம். அப்ப இந்த மூணுமே நமக்கு ஒரு யோகமா மாறிடும். இருந்த பட்சத்துல இதுவும் நமக்கு விளக்கு. ராமன் இருக்காங்க.
வேற ஏதாச்சும் கேள்வி?
பன்னிரண்டு மகாஜனங்கள்.